Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் muttai கிரேவி தாங்க பண்ண போகிறோம். இது வந்து நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Chapati, idli, dosa, variety rice, white rice எல்லாத்துக்குமே அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த muttai கிரேவி பண்ணுறதுக்கு இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. தோல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து முக்கியமான பொருளே வந்து சின்ன வெங்காயம் தான். ஸோ கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்து பண்ணணும். 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பொருள்லாம் சேர்த்துக்கலாம். 2 பட்டை, 1 கடல் பாசி, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். நல்லா வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கிரேவியோட டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிவிட்டு அரை கப் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா
நல்லா பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் வந்து 3 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடிசாக இருந்தால் தான் கிரேவி வந்து நல்லா நிறைய கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் சாப்பரில் கூட போட்டு நல்லா சாப் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாப் பண்ண தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சாப் பண்ணிக்கலாம், இல்லைனா மிக்ஸி ஜாரில் கூட சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி வந்து நான் சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிடலாம். நீங்கள் இதிலே கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட சேர்த்துக்கிடலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசனைலாம் நல்லா போயிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே நல்லா வந்து மிளகாத்தூளை வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் மிளகாத்தூளோட வாசனை வந்து இருக்காது.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். நீங்கள் குழம்பு மாதிரி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் கூட கூட தண்ணி சேர்த்துக்கலாம். எப்படி வச்சாலும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். கறி குழம்பே தோற்று போயிடும், அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு.
இப்போ வந்து நம்ம muttai சேர்த்துக்கலாம்.
நான் இந்த மாதிரி குழம்பு கரண்டிலாம் இருக்குல்ல, அதில் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து நார்மலாக வந்து muttai உடச்சி சேர்ப்போம்ல, அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது muttai வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இல்லைன்னா மஞ்சக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியாக அந்த மாதிரி கூட சில டைம் போயிடும். இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும் போது muttai வந்து அப்படியே முழுசாக கிடைக்கும். கொஞ்சம் முட்டையை வந்து தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து எப்படி சேர்க்குறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. நிறையா muttai சேர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வேக விட்டு வேக விட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அந்த ஷேப்புக்கு வந்து கரெக்டாக வந்துடும். முட்டையும் உடையாமல் இருக்கும், ஒன்றோட ஒன்று சேராமையும் இருக்கும். muttai எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. muttai வந்து நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா முட்டைலாம் பாருங்கள் நல்லாவே வெந்திருக்கு. கொஞ்சம் வேகாமல் இருக்க மாதிரி இருக்குது. மெதுவாக வந்து திருப்பி விடுங்க. muttai வந்து ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும், இருந்தாலும் மெதுவாக வந்து திருப்பிக்கோங்க. மேலே வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்குது. லைட்டாக வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. muttai வந்து உடச்சிடாமல் கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்காயிருச்சுன்ட்டு. நம்ம வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால நல்லாவே திக்காயிரும். அவ்வளோதான், muttai கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா தான் நம்ம போடுற வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.